Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும், தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை கற்றுக்கொள்வோம். ஐந்தாவது பாசுரம். மாயனை மாயனை மன்னு மன்னு வடமதுரை வடமதுரை மைந்தனை மைந்தனை தூய தூய பெருநீர் பெருநீர் யமுனை யமுனை துறைவனை துறைவனை ஆயர் ஆயர் குலத்தினில் குலத்தினில் தோன்றும் தோன்றும் அணிவிளக்கை அணிவிளக்கை தாயை தாயை குடல் விளக்கம் குடல் விளக்கம் செய்த செய்த தாமோதரனை தாமோதரனை தூயோமாய் தூயோமாய் வந்து வந்து நாம் நாம் தூமலர் தூமலர் தூவித் தொழுது தூவித் தொழுது வாயினால் வாயினால் பாடி பாடி மனத்தினால் மனத்தினால் சிந்திக்க சிந்திக்க போய போய பிழையும் பிழையும் புகுதருவான் புகுதருவான் நின்றனவும் நின்றனவும் தீயினில் தீயினில் தூசாகும் தூசாகும் செப்பேலோ செப்பேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கா போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் பரம கருணையினாலே அனுகிரகம் பண்ணினதான அருளி செய்ததான திருப்பாவையினுடைய ஐந்தாவது பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பாராயணம் செய்வதினாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீயிலிட்ட பஞ்சு போல எரிந்து போகிறது அப்படிங்கிறதான விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் அனுகிரகம் பண்ணி இருக்கிறார். ஆகையினாலே திருப்பாவையினுடைய இந்த ஐந்தாவது பாசுரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். இந்த பாசுரத்தினுடைய அடியேனுடைய வியாக்கியானம், பொருள் விளக்கம், சொற்பொழிவு இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கை கொண்டு தாங்கள் அந்த பொருள் விளக்கத்தை அறிந்து கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லலாம். பொருள் உணர்ந்து பக்தி பூர்வமாக இந்த பாசுரத்தை பாராயணம் பண்ணுகிற பொழுது பகவானுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.